அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். arutperumjyothi arutperumjyothi, தனிப்பெரும் கருணை arutperumjyothi, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளைமெங்கும் ஓங்குக. நாம் இன்னைக்கு கேட்க இருக்கிற பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் திருமுறையில் வரும் arutperumjyothi அகவல் வர்ற மண் விரிவை பற்றி தான். நம் வள்ளல் பெருமான் ஐந்தொழிலையும் புரியும் ஆற்றலை பெற்றார் என்பதை உறுதிப்படுத்துவது தான் அவர் வந்து இந்த மண்ணை பற்றி முழு தன்மையும் ஆற்றலையும் அளந்து விவரிப்பது. கேட்டு மகிழுங்கள். இதோ.
மண்ணினில் திண்மையை வகுத்ததில் கிடக்கை அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்ணினில் பொன்மை வகுத்ததில் ஐமையை அன்னுர வகுத்த arutperumjyothi. மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரம் அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுர புரிந்த arutperumjyothi. மண்ணினில் பற்பல வகை கருநிலையியல் அன்னுர புரிந்த arutperumjyothi. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுர வகுத்த arutperumjyothi. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பல்நிலை அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுர புரிந்த arutperumjyothi. மன்னிய சக்திகள் மண் செயற் சக்திகள் அன்னுர வகுத்த arutperumjyothi. மண்ணுறு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுர வகுத்த arutperumjyothi. மண் ஒளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுர வகுத்த arutperumjyothi. மண்கண சக்திகள் வகை பல பலவும் அன்பொள்ள அமைத்த arutperumjyothi. மண்ணிலை சக்தர்கள் வகை பல பலவும் அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்கரு உயிர் தொகை வகை விரி பலவாய் அன்பொள்ள அமைத்த arutperumjyothi. மண்ணினில் பொருள் பல வகை விரிவ வேறு அன்னுர புரிந்த arutperumjyothi. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுர அமைத்த arutperumjyothi. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுர அமைத்த arutperumjyothi.
Vallalar ஐ போன்ற கூரிய அறிவு நமக்கும் எட்டும். ஜீவகாருண்யம் செய்தால் எல்லாம் செயல்கூடும். என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. நாம் தினமும் காலையில் எழுந்தவுடன் arutperumjyothi அகவலும் இரவில் தூங்கும் முன் ஞானசரியை பாடலும் ஓதுவோம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.